தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, ஐந்தாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ் நிலத்தின் இரும்பின் பயன்பாடு அறிமுகப்படுத்தப்பட்டதற்கான வரலாற்று ஆய்வு முடிவுகளை முதலமைச்சர் உறுதி செய்துள்ளார் என அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சாமுவேல் எபினேசர் வழங்க கேட்கலாம். சாமுவேல், இது தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
கிருஷ்ணவேணி, இன்று அமைச்சர் ரகுபதி அவரது எக்ஸல பதிப்பில் அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய பதிவில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஐநூறு ஸ்ரீ முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பே இரும்பின் பண்பாடு தமிழகத்தில் அறிமுகம் ஆகிவிட்டது என்ற வரலாற்று சிறப்புமிக்க ஆய்வு முடிவுகளை இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் அதாவது உறுதி செய்தது தொடர்பாக அவர் அறிவிப்பானது வெளியிட்டிருக்கிறார். தமிழ் நகரத்தையும் பண்பாட்டையும் வரலாற்றையும் ஆஹ் மறக்க துடித்து பொய் வரலாறு புனைக்கும் அதாவது வந்தவர்களின் பொய்களை எல்லாம் அறிவியல் ஆய்வு மூலம் சுக்குநூறாக நொறுக்கியவர் நமது முதலமைச்சர் என்றும் அவர் தனது எக்ஸல பதிப்பில் தெரிவித்திருக்கிறார். இதைத் தொடர்ந்து இந்திய வரலாற்றில் அதாவது தெற்கு தெற்கில் தமிழ் நிலத்தின் இருந்த இனி எழுதப்பட்ட எழுதப்பட்டதை இந்த உலகம் உணர்த்திய தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நன்றி எனவும் தனது எக்ஸல பதிப்பில் அமைச்சர் ரகுபதி தனது எக்ஸல பதிப்பில் குறிப்பிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. கிருஷ்ணவேணி.
ஐந்தாயிரம் முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ் நிலத்தில் இரும்பு அறிமுகப்படுத்தப்பட்டதை முதலமைச்சர் உறுதி செய்துள்ளார் என சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சாமுவேல் எபினேசர்.